ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய மார்க்கெட்டுக்கு தேவையான முக்கியமான மார்க்கெட் அப்டேட்ஸ் அண்ட் ஸ்டாக் அப்டேட்ஸை பற்றி விரைவாக பார்க்கலாம். நேற்று மார்க்கெட் கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. சுமார் இரநூத்தி மூணு பாயிண்ட் மேலே கரெக்ஷன் நடந்துச்சுங்க. அனலிஸ்டிஸ்ட் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நிஃப்டி இன்னும் கொஞ்சம் கீழே இறங்க வாய்ப்பு இருக்குது, அடுத்தடுத்து வர்ற டிப்ஸை ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பை பண்ணுங்க. ஸோ நேற்று இதே மாதிரி தான் எஃப்ஐஐஸும் டிஐஐஸும் பை பண்ணியிருக்காங்க. நேற்று மார்க்கெட் நெகட்டிவ்ல போகும்போது டிஐஐஸ் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு நெட் பையர்ஸாக வந்திருக்காங்க. எஃப்ஐஐஸும் சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு நெட் பை பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டல் செல் ஆஃப் வந்து சுமார் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு கோடிக்கு எஃப்ஐஐஸ் பை பண்ணியிருக்காங்க. செல்லிங் வந்து பதினோராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடிக்கு பண்ணியிருக்காங்க. டிஐஐஸ் பை வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடியாகவும் செல் பதினாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது கோடியாகவும் இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரி ஃபைவ் பைசா டாட் காமை சேர்ந்த ருசி ஜெயின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிஃப்டியோட கரண்ட் லெவல்ஸ்லேருந்து கரெக்ஷன் நடந்தால் இருபத்தி மூணாயிரம் அண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலாக இருக்கும். அந்த லெவலில் மீண்டும் பை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நிஃப்டி இதுவே மேலே போனால் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு அண்டு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து ஹெச்டிஎஃப்சியை சேர்ந்த analytics, Kotak Mahindra bank, L K P securities, so எல்லாருமே இதில் செல் ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கரெக்ஷன் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைய இன் எஃப்என்ஓ பேனில் இந்தியா சிமெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஐஎஃப்எல் கம்பெனி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, கம்பெனியோடைய Promoter சுமார் பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஷேர்ஸை வாங்கியிருக்காரு. இந்த கம்பெனியோட ஸ்டாக் சுமார் ஒரு ரூபா எழுபத்தி ஏழு பைசாவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஷேர்ஸை வாங்கி விற்கிறது, பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லோன்ஸ் தர்றது and paper paper segment and other stationery செக்மெண்ட்டில் இவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர்ஸ் பங்குகளை வாங்கிட்டே இருக்கிறது கம்பெனி மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட்டாக காமிக்குது. அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஏழு சதவீதம் எக்ஸிஸ்டிங் ஸ்டேக்ஸை ப்ரொமோட்டர்ஸ் வாங்குவாங்கன்ற மாதிரி நியூஸும் வந்திருக்கு. ஸோ கம்பெனியோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா சுமார் பதிமூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாவில் இருக்குது. இப்போ இருக்கிறத விட பத்து மடங்கு அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு முன்னாடி. ஸோ இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் வந்துச்சுன்னா பை பண்ணுங்கள். ஒரு பென்னி ஸ்டாக்கை வந்து பார்க்குறீங்க, ஒரு செர்டன் பீரியடுக்கு ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா இந்த பங்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஸ்டாக் அப்டேட்ஸை தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எம்பசிஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னா, Morgan Stanley and Kotak Mahindra bank இதில் பை பண்ண போகிறாங்க. சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி மதிப்புள்ள ஷேர்ஸை பை பண்ண போகிறாங்க. அதே சமயம் இன்னைக்கு பிளாக் ஸ்டோன் பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் ஸ்டேக்கை ஆஃப்லோட் பண்ண போகிறாங்க. அதுக்கு நூற்றி எண்பது நாட்களாக லாக்இன் பீரியட் இருக்க போகுது. ஸோ ஒரு பக்கம் செல் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் பை பண்ணுறாங்க. டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா பை இடத்துல தான் இருக்கான். Because ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேஜில் இருந்து வால்யூம்ஸ் கொஞ்சம் அதிகமாகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதோடைய டெய்லி சார்ட்டை வந்து பார்ப்போம். டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன். ஸோ இந்த இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்னை தாண்டி ஒரு பியர் புல்லிஷ் கேண்டில் வரணும். அதை தாண்டி ரெசிஸ்டண்ட்டை ரெண்டாயிரத்தி எட்நூறில் பிரேக் அவுட் நடக்கணும். ஸோ இந்த மாதிரி போகும்போது இந்த பங்கை நீங்கள் வாங்கலாம். ஸோ புதுசாக என்ட்ரி எடுக்காதவங்க எடுக்க வேண்டாம். ஹோல்டு பண்ணுறாங்க ஹோல்டு பண்ணுங்கள். நியரஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக ரெண்டாயிரத்தி எழுநூறு இருக்கும். அடுத்து சுதர்சன் கெமிக்கல்ஸ். சுதர்சன் கெமிக்கல்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, கம்பெனி ஒரு அஞ்சு நியூ ப்ராடக்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸை வந்து பிளாஸ்டிக் அண்டு பேப்பர் மேனுஃபேக்சரிங்கில் யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் சேல்ஸ் ஸ்கேலப் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இவங்க கடைசியாக ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டில் இருந்து இப்போ தான் கன்சல்டேஷன் ஜோனுக்கு வந்திருக்காங்க. அடுத்தடுத்து கொஞ்சம் நெகட்டிவான கேண்டல்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிடலாம். கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான் இந்த பங்கு. So inverted hammer one two and three four நாலு இன்வெர்டட் ஹேமர் வந்துடுச்சு. அதில் ரெண்டு இன்வெர்டட் ஹேமர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஒரு நல்ல கரெக்ஷன் இருக்குது. இது கீழே வந்து சப்போர்ட் எடுக்கும்போது பை பண்ணலாம். அடுத்த சப்போர்ட் அறுநூற்றி பத்தாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் அறுநூற்றி எண்பத்தி ஏழு, செகண்ட் சப்போர்ட் அறுநூற்றி பத்து. Next Indigo. Indigo Aviation InterGlobe அப்படின்னு. ஸோ இந்த பங்கை வந்து நம்ம சொல்லலாம். இந்த பங்கில் வந்து ப்ரமோட்டர்ஸ் செல் பண்ண போகிறாங்க. ஓப்பன் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு லட்சம் ஷேர்ஸை செல் பண்ண போகிறாங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நானூ நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறில் பண்ணலான் இருக்கு. ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட செவன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் தர போகிறாங்க. இதோடைய ஒட்டுமொத்த மதிப்பு சுமார் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கோடியாக இருக்கும். இதோடைய டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது கரெக்டாக ரெசிஸ்டன்ட் லைனில் தான் இருக்கான். இனி கீழே விலகவும் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த இடத்துல கேண்டில் ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கான். இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்துலலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கான்.
நல்ல வால்யூம், நல்ல ஒரு கேண்டில். பட்டு செல் பண்ணுறது வந்து ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த பிரேக் அவுட் ஒரு ஃபெயிலாக மாற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரைஸ் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த நியூஸ் வருதுன்றது முக்கியம் இல்லை, அது எப்படிப்பட்ட நியூஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஐஆர்பி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸ்பெயினை சேர்ந்த இன்ஃப்ரா கம்பெனி இதில் ஹோல்டிங் வச்சுருக்காங்க. அவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை செல் பண்ண போகிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்த டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் டோட்டல் ஸ்டேக்கில் ஃபைவ் பர்சன்டேஜ் செல் பண்ண போகிறாங்க. அதோடைய ஒட்டுமொத்த மதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. ஐஆர்பி இன்ஃப்ரா கரெக்டாக ரெசிஸ்டன்ட் லைனில் தான் இருக்கான். நேற்று முந்தா நேற்று பிரேக் அவுட் கொடுத்துருந்தான், பட் அதை கன்ஃபார்ம் நடக்கலை. இந்த இடத்துல பாருங்களேன், கரெக்டாக இன்வெர்டட் ஹேமரோடைய எண்ட் பாயிண்டில் வந்து இந்த ஷேர் அப்படியே ஸ்டக்காக நின்றுக்கிட்டான், ஐ ஸ்டோன் my ஹார்ட்ன்ற மாதிரி. ஸோ அதை தொடர்ந்து ஃபெயிலும் பண்ணிட்டான். ஸோ இந்த மாதிரி கன்ஃபர்மேஷனுக்கு வெயிட் பண்ணி என்ட்ரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுஸ்லான் தரப்புலேருந்து ஒரு அப்டேட். சுஸ்லானுடைய டைரக்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டார். போகும்போது இந்த கம்பெனியில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை, கம்பெனி வந்து கவர்மெ கவர்மெண்ட்டோட கவர்னன்ஸ் கீழே செயல்படலைன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார். ஸோ போகும்போது ஒரு காட்டு கட்டிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் அதிருப்தி ஏற்பட்டு நேற்று ஷேர் அஞ்சு பர்சன்டேஜ் கரெக்ஷன் நடந்திருக்கு. பட் லாங் டேர்மில் ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கான். Morgan Stanley over weight buy call கொடுத்தாங்க. நுவாமா செக்யூரிட்டியும் பார்த்தீங்கன்னா, நுவாமா புரோக்கரேஜும் பார்த்தீங்கன்னா பை ரேட்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பொசிஷனல் அண்ட் ஸ்விங் ட்ரேடுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கான். என்ட்ரி எடுத்தவங்க ஹோல்டு பண்ணுங்கள். முக்கியமான லெவல்ஸான நாற்பத்தி மூணு ரூபா வரும்போது நீங்கள் வந்து ஆவரேஜ் பண்ணிக்கலாம். டெய்லி சார்ட்டை வந்து பார்த்து பயப்பட வேண்டாம். அடுத்தடுத்து ஆவரேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் மேலே போவான். Because மிகப்பெரிய பவர் ப்ராஜெக்ட் ஆர்டர்ஸ்லாம் இவங்கக்கிட்டே இருக்குது. அது சொல்லி தான் இதுன்னு தெரில, because hold பண்ணுங்கள். Next J B M auto. J B M auto தரப்புலேருந்து ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னா, இந்த கம்பெனியோட ஃபுல்லி ஹோல்டு சப்சிடரியான ஜேபிஎம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ப்ரைவேட் லிமிடெடுக்கு ஒரு பல்க் ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்கில் நாற்பத்தி மூணு பஸ்ஸஸ்க்கான ஆர்டர் கிடச்சது, எலக்ட்ரிக் பஸ்ஸஸ். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்பெனி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போது அதை தொடர்ந்து ரெண்டாயிரம் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்க்கான ஆர்டர் வந்திருக்கு. கூடவே இந்த கம்பெனியோடைய எஃப் எம்டியான நிஷாந்த் ஆர்யா இந்த சப்சிடியரி கம்பெனிலேருந்து சுமார் மூவாயிரம் கோடி ரெவென்யூ ஜென்ரேஷனுக்கு பிளான் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஜெனரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்சிடியரிஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு, ஜேபிஎம் ஆட்டோவுடைய கோரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக கம்பெனி பாசிட்டிவில் போகும், பங்கு வந்து உயரும். ஆட்டோ செக்டார் ஒரு மிகப்பெரிய ரேலியில் இருக்கிறது நமக்கு கண்கூடாக தெரியுது. ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், இப்போ மார்ச் இருபத்தி மூணில் இருந்து ஜூன் இருபத்தி மூணு வரைக்கும், அதாவது ஒரு மூணு நாலு மாதத்தில் நூற்றி தொண்ணூற்றி மூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த டிப் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ளே ஒரு நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ டோட்டலாக நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணி இதில் கான்ஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஒரே வருஷத்தில் மட்டும் டூ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வர டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறதுனால தான் ப்ராஃபிட் எடுக்க முடியாமல் போயிடுது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணுங்கள், கண்டிப்பாக மேலே போவோம். மார்க்கெட் வேறு ஓப்பன் ஆகிடுச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினொன்றுக்கான மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி பிரேக் அவுட் கொடுத்தோம் அப்படின்னா கன்ஃபர்மேஷன் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஆறில் வந்து அவன் கன்ஃபர்மேஷன் கொடுத்தா மட்டுமே என்ட்ரி வரும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for watching and tata, bye.